இறந்தவர்களோட உடைமைகளை பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதான்ற ஒரு டவுட் வந்து மக்கள் கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து மேம்?
ஏன்னா ஒரு நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் மற்றவங்க யாராவது படுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அகால மரணம், ஒரு பையன் காலேஜ் படிக்கிறான், பைக்கில் போகிறான், செத்து போய்ட்றான் அப்படிங்கும் பொழுது சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சில பேர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு பிரசவத்தில் ஒரு அம்மா செத்து போயிட்டா, ஒரு குழந்தை பிரசவிச்சுட்டு அந்த அம்மா செத்து போயிட்டா, அந்த ஆத்மா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து இறந்தவர்களோட உடைமைகளை பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதான்ற ஒரு டவுட் வந்து மக்கள் கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து மேம்?
இது வந்து சென்டிமெண்ட் சார்ந்த விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய அப்பா அது அம்மா அது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க.
வச்சுக்கணும்.
பட் இன் ஜென்ரல் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அவங்க படுத்த படுக்கை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதனால தான், ஏன்னா ஒரு நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் மற்றவங்க யாராவது படுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு தீராத நோய் வரலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம பெரியவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ஒரு சம்பிரதாயமாக, இப்போ அவங்க இறந்துட்டாங்கன்னா உடனே அவங்க படுக்கை, அவங்க பெட்டு, அவங்க தலகாணி எல்லாத்தையுமே வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க, அவங்க சாப்பிட்ட தட்டுலேருந்து. ஸோ it depends அவங்க எப்படியான ஒரு மரணத்தை எய்திருக்கிறார்கள் அப்படின்னு. இப்போ ஒரு அகால மரணம், ஒரு பையன் காலேஜ் படிக்கிறான், பைக்கில் போகிறான், செத்து போய்ட்றான் அப்படிங்கும் பொழுது அந்த ஆத்மாலாம் வந்து சாந்தி இல்லாமல் தான் இருக்கும். இப்போ அலையும் பொழுது அவங்களுடைய உடைமைகளை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஏக்கம் இருக்கும். அப்போ ஒரு வயசு காலத்தில் ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிட்டுருச்சு, லவ் பண்ணுது, தற்கொலை பண்ணிட்டுருச்சுன்னு வைங்களேன், அந்த பொண்ணோடைய உடைமைகளை இவங்கெல்லாம் அப்படியே வச்சுருப்பாங்க, ஒரு ஞாபகார்த்தமாக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது என்னன்னா, அந்த பெண்ணுக்கு அது இருக்க இருக்க, ஏன்னா அது அதனுடைய நம்ம என்னதான் துவைச்சா கூட நம்மளுடைய அந்த உடம்பினுடைய ஸ்மெல் அப்படிங்கிறது அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கும். அப்போது இந்த மாதிரி அகால மரணங்கள் அடைஞ்சவங்க வந்து இன் ஜென்ரல் அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து கடல்லையோ எங்கேயோ வந்து டிஸ்போஸ் பண்ணுறது நல்லது. பட் இது ஒரு சென்டிமெண்ட் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறனால சில பேருக்கு அதை விட மனசு இருக்காது. சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கடலில் விட்டுறணும் அப்படின்னு தான் சொல்கிறது. இப்போ சில பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாட்ச்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த வாட்ச்லேயுமே இப்போ நம்ம கட்டும் பொழுது நம்மளுடைய வேர்வை பட்டு அதனுடைய ஸ்மெல் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட அப்பாவோட வாட்சு, தாத்தாவோட வாட்சு நினைவாக வச்சுருக்கேன் அப்படின்னா அதை வச்சுக்கலாம், தப்பு இல்லை. பட் உடைகளை கூடுமான வரையில் அடுத்தவர்களுக்கு கொடுக்காதீங்க.
இப்போ அம்மாவோடது பொண்ணு எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ அம்மாவோடைய பட்டு புடவை நான் எடுத்துக்கிறேன், மருமக இவங்க வந்து எடுத்துக்கலாம். பெற்ற பிள்ளைகளும் அந்த குடும்பத்திற்கு வரக்கூடிய மருமகளுக்கும் அந்த உரிமை உண்டு. அப்போ ஒரு வயதாகி அவங்க நல்லா பார்த்து ஒரு பேரம்பேத்தி பார்த்து இறந்துருக்காங்க அப்படிங்கும்போது அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அவங்க பட்டு சாரி எடுத்துக்கிறதோ அம்மாவுடைய புடவை எடுத்துக்கிறதோ. அகால மரணம் அடைஞ்சவங்களுடைய உடைகளை கொடுக்கக்கூடாது,
எடுத்துக்க கூடாது. நகை போன்ற விஷயங்கள் மேம்?
நகைக்கு என்றைக்குமே தோஷம் கிடையாது. அதனால ஒரு அம்மாவுடைய நகை பொண்ணுக்கு போகிறதோ மாமியாரோட நகை பொண்ணுக்கு போகிறதோ அது தோஷமே கிடையாது.
எதுவும் தேவை. அதே நகையை நம்ம பயன்படுத்திக்கலாமா? இல்லைன்னா அதை உருக்கி வேற ஏதாவது மாத்துறது வந்து சிறப்பா?
இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் 916. அந்த காலத்தில் எல்லாம் வந்து காப்பரில் இதில் சரி.
ம்.
அப்போல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா அது அந்த ஆகி வந்தது, ஒரு பரம்பரையாக ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு விஷயமாவது அழிக்காமல் வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஒரு ஒரு ஞாபகமாக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த பரம்பரையாக ஒரு வீட்டில் ஒன்று இருக்கும்போது செல்வம் வளரும்.
ம். மேம், இப்ப நீங்க சொல்லும் பொழுது அகால மரணம் அடைந்த ஒரு பையனோ இல்ல பொண்ணுடைய உடைகளையோ உடைமைகளையோ பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பு அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம் ம்
அந்த ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கும்?
அவங்க எப்படி இறந்தாங்கங்கிறத பொறுத்து.
ம்.
இப்போ அவங்களே நெருப்பு வச்சுக்கிட்டு செத்து போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆத்மாலாம் ரொம்ப கஷ்டப்படும்.
ம்.
அப்போ அந்த அந்த ஆத்மா வந்து எப்படி அது நிலை இல்லாமல் அலையும். அப்போ அந்த ஆத்மாவை நிலைப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு it's a big டாஸ்க்குன்னு அது சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்களுக்கு தான் அது.
ம்.
ஸோ அந்த ஆத்மா வந்து ஒரு அதுக்கான ஆசைகள்னு ஒன்று இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய ப்ரொஃபஷனில் நான் பார்த்ததில் ஒரு அகால நீ நெருப்பு வச்சுன்னு செத்து போய்ட்றாலே அதெல்லாம் உக்ரமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா ஐயோ நான் வாழ முடியலையே நான் செத்து.
ம். ம். அந்த ஆதங்கம்.
அதனால் ஏதாவது ஒன்று அந்த வீட்டில் வந்து யாரையாவது அது வந்து ஒரு காவு வாங்குறதோ இல்லை நான் இப்படி ஆயிட்டேனே இவங்க எப்படி நல்லா இருக்கலாம்னு அந்த ஆத்திரமும் அதுங்களுக்கெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து திருப்திப்படுத்தி அதை அனுப்பி ஸோ அடுத்து அதுங்களுக்கு ஒரு ஜென்மா அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு, அந்த ஆத்மாவை சாந்தி பண்ணி அதை வந்து கரை சேர்க்கறது அப்படிங்கிறது.
அதுக்கு வந்து டைம் பீரியட்ன்றது நம்மளால யூகிச்சு சொல்ல முடியாது.
அது தெரியல இல்லையா?
ம்.
இப்போ ஒரு சில குடும்பங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய ஒரு குலதெய்வத்தை அனுகிரகமே இருக்காது. அந்த ஆத்மாக்கள் இப்போ அப்படி ஒரு மரணம் ஏற்பட்டுருச்சு அந்த வீட்டில், அந்த ஆத்மா அலையும்.
ம்.
அப்போ அந்த குலதெய்வத்தை அனுகிரகம் இல்லை அப்படிங்கிறச்சே அது ஏன் இல்லாமல் போச்சு, அப்போ இந்த பொண்ணு ஏன் இப்படி ஆனது அப்படிங்கிறதுக்கு எப்படியுமே எதுக்குமே ஒரு காரணம் இல்லாமல் ஒரு காரியம் இருக்காது.
ம். ம்.
அந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சு அந்த காரணத்திற்கான ஒரு வைத்தியத்தை நம்ம பண்ணும்போது தான் இந்த ஆத்மாவும் திருப்தி அடையும்.
ம்.
இப்போ இப்படி இறக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு மறுஜென்மம் உண்டா அப்படின்லாம் பார்த்தோம்னா சிலது வந்து சூரிய மண்டலம் போகும், சிலது வந்து சந்திர மண்டலம் போகும்.
ம். ம்.
சில ஆத்மாக்கள் அவங்க குடும்பங்களில் இப்போ ஒரு 9 வயசு குழந்தை அது வந்து ஜுரம் வந்துட்டு செத்து போயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து குடும்பத்துக்கே கண்ணியாக இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ அதுங்கெல்லாம் வெயிட் பண்ணும்.
நான் இந்த காலகட்டத்தில் தெய்வமாக வருவேன் அப்படிங்கும்போது வெயிட் பண்ணும்பொழுது அதற்கான முறைகள், அதற்கான சம்மந்தப்பட்ட மனிதர்களை அந்தந்த குடும்பங்கள் சந்திப்பாங்க. அது தெய்வமாகி அவங்க வீட்டுக்கே வரும். அப்படியும் இருக்குது. இப்போது ஒரு பிரசவத்தில் ஒரு அம்மா செத்து போயிட்டா, ஒரு குழந்தை பிரசவிச்சுட்டு அந்த அம்மா செத்து போயிட்டா, அந்த ஆத்மா வெயிட் பண்ணும், தெய்வமாகி அந்த வீட்டுக்கே வரும்.
ம்.
ஸோ அதுங்கெல்லாம் எந்த விதமான தொந்தரவும் பண்ணாது.
ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டா, அந்த மாதிரி இப்போ வயதானவர்களே சில பேர் வீட்டில் காணாமல் போய்ட்றாங்க, வீட்டை விட்டு போயிடுறாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ அவங்க போய் எங்கேயாவது ஒரு இடத்துல ஆற்றுலையோ குளத்துலையோ விழுந்து செத்து போய்ட்றாங்க, இல்லை அவங்க எங்கேயோ சாவுறாங்க. இப்போ இவங்க அதுக்கு முறையாக அந்த சிரார்த்தமோ எதுவோ பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஆமா, அவங்க இருக்காங்களா இல்லையானே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
அந்த மாதிரி ஆத்மா இல்லாமல் குடும்பத்தை கஷ்டப்படுத்தும். ஸோ எப்போவுமே ஒரு குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, அலையுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறந்த ஆத்மாக்கள் எப்படி அலையுதோ குடும்பமும் அப்படி அலையும். அதனால தான் அந்த ஆத்மா சாந்தி பண்ணணும்னு நம்ம எப்பவுமே சொல்கிறது.
சொல்றது. ம்.
அதனால் it depends என்ன மாதிரியான இறப்பு, எப்படிப்பட்ட குடும்பம் அப்படிங்கிறது இருக்கு.
இப்ப இந்த மாதிரி அகால மரணம் நடக்கக்கூடிய அந்த இல்லங்கள்ல வந்து குலதெய்வ கட்டோ இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி குலதெய்வ அனுகிரகம் இல்ல, அதனால கூட இது நேர்ந்திருக்கலாம்னு சொன்னீங்க இல்லையா? சோ குலதெய்வ கட்டு மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்திருக்குமா?
இருக்கும். மாந்திரீகம் செய்யும்போது குலதெய்வ கட்டு இருக்கும்.
ம், ம்.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தலைமுறைக்கெல்லாம் முன்னாடி நிறைய லேண்ட்ஸ் இருந்திருக்கும். ஸோ பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை வரும். ஸோ இன்றைக்கெல்லாம் வந்து ஈஸியாக ஒரு மனிதனை வந்து நான் பழி வாங்கணும் அப்படின்னா அதற்கு இன்னைக்கு இல்லை, எந்த காலத்துலேயுமே மாந்திரீகத்தை தான் கையில் எடுத்துப்பாங்க.
ம்.
நான் சின்னதாக அவனுக்கு வந்து ஒரு ஏவலோ இல்லை ஒரு சூன்யமோ இல்லை ஏதோ ஒன்று செய்வனையோ நான் ஒன்று பண்ணேன்னா அந்த குடும்பம் அழிய போகிறது. இது வந்து இன்னைக்கு நேற்றுக்கு உள்ள ப்ராக்டிஸ் இல்லை, யுகங்களாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமா, இருக்கு.
ஏன்னா இது அதர்வண வேதம், வேதத்தில் 4 அதர்வண வேதத்தில் தான் இதெல்லாம் இருக்குது, மாந்திரீகம் எல்லாமே இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு அகால மரணம் நடக்கிறது, இல்லை ஒரு குடும்பத்தில் ரொம்ப அவங்களுடைய செல்வம் போயிடுது, அண்ட் இந்த மாதிரியான மரணத்தில் அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு குலதெய்வம் கட்டு நடந்திருக்குன்னா ஃபஸ்ட்டு அந்த குலதெய்வத்தை கட்டுறதே வந்து மாந்திரீகம் செஞ்சால்தான் கட்டு நடக்கும்.
பண்ண முடியும். இப்ப உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருமா மேம், இது வந்து இதனாலதான் இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்க முடியும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா கிரகங்கள்லாம் நல்லா இருக்கும், இவங்க சொல்கிற பிரச்சனைக்கும் அந்த ஜாதகத்துக்கும் சம்மந்தமே இருக்காது.
ம். சம்மந்தம் இருக்காது.
ஸோ அவங்களுக்கு undoubtedly it should be like that.
ம்.
இப்போ நம்ம இது வந்து நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, டெஸ்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணுறோம், எக்ஸ்ரே எடுக்கிறோம், டெஸ்டெல்லாம் எடுக்கிறோம், எல்லா டெஸ்ட்லேயும் பிரச்சனை இல்லை. பட் எங்கேயோ ஒன்று இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் இதுவும். உங்கள் ஜாதகத்தில் கட்டங்கள் நல்லா இருக்குது, உங்களுக்கு நாள் கடந்து கல்யாணமே ஆகலை, ஒரு வாரிசே வரலை அப்படின்னா நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா மாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு என் ப்ரொஃபஷனில் நான் பார்க்கறது, அந்த காலத்துலலாம் வந்து ஒரு வீட்டில் வந்து சொத்து பிரச்சனை, இல்லைன்னா தொழிலில் வந்து போட்டியெல்லாம் இருக்கும். இன்றைக்கி வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது இன்றைக்கி இருக்கக்கூடிய கால நடப்பில் படிக்கிற பிள்ளைங்க அவங்களே வந்து இன்றைக்கி எல்லா இதுவும் இந்த சோஷியல் மீடியாவில் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு ஒருத்தங்களுக்கு போய் செய்வனை செய்கிறதும் கொள்றதுங்கிறது படிக்கிற பசங்க அவங்களுக்கு பின்னாடி இது என்ன பாதிப்புன்னே தெரியாமல் நிறைய இப்போ யங்ஸ்டர்ஸ்குள்ளேயே இதெல்லாம் வந்து நடக்கிறது.
வளர்ந்துருச்சு. ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா கொடுத்தீங்க மேம்.
நான்
இறந்தவர்களுடைய உடைமைகள் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணி நம்ம கொஞ்சம் லென்த்தியாவே அதை பத்தி பேசிட்டோம்.
பண்ணி, ஆமாம்,
ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியணும்.
ஆமாம்.
நல்ல ஒரு அற்புதமான தகவல் மேம். நன்றி.
தேங்க்யூமா, நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடமை நீங்க சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலேயே மேடமை நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.